விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மீன ராசியில் சனிப்பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் நிகழும். இந்த பெயர்ச்சி மார்ச் இருபத்தி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழும் மற்றும் சனி ஜூன் மூன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை மீனத்தில் இருக்கிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பெயர்ச்சியாக இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த காலகட்டத்தில் உறவுகளில் சவால்கள் காணப்படலாம். மேலும் சவால்களை சமாளிப்பது எளிதான காரியமாக இருக்காது. மற்றவர்களுடன் நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்த அளவில் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை உங்கள் உத்தியோகம் மற்றும் தொழில் வாழ்க்கையில் அனுகூலமான பலன்களை வந்து அளிக்கலாம். இது வந்து உங்களுக்கு சற்று ஆறுதலை அளிக்கலாம். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு கிட்டுவதற்கான வாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் தொழில் செய்பவர் என்றால் உங்கள் தொழிலில் வந்து வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் சில தாமதங்களும் இருக்கலாம். நிச்சய பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகளை அளிக்கும் சாத்தியம் இருக்கு. அதனை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். உங்களுடைய பொறுப்புகள் எல்லாமே வந்து இனிமே அதிகரிக்கும். நீங்கள் வந்து சிறப்பாக செயலாற்றி வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் அங்கீகாரம்லாம் கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை செய்யக்கூட வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் கடின உழைப்பு உங்களை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லக்கூடும். சனியோட விடாமுயற்சிக்கு வெகுமதி அளிக்கக்கூடியது இது. எனவே உங்க விடாமுயற்சிக்கு உரிய நல்ல பலனை நீங்கள் பெறுவது உறுதி. அங்கீகாரம் மற்றும் முன்னேற்றம் ஆகியவை அட்டைகளில் உள்ளன. எனவே பிரகாசிக்க நீங்க தயாரா இருங்க. உங்களுடைய காதல் மற்றும் குடும்ப உறவை பற்றி பார்த்தோம் அப்படின்னா சூழ்நிலையை அனுசரிச்சுக்கிட்டு நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. உங்களோட திட்டப்படி விஷயங்கள் நடக்க சாத்தியம் இல்லை. இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் வந்து உங்களை தேடி வரலாம். அன்புக்குரியவர்கள் வந்து வித்தியாசமாக நடந்து கொள்ளலாம். மேலும் இந்த வேறுபாடுகளை சந்திக்கிறது உங்களுக்கு சவாலானதாக இருக்கலாம். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடன் சச்சரவு ஏற்படலாம். சூழ்நிலையை அமைதியாக கையாளுங்க. அமைதியாகவும் நேர்மறையாகவும் இருங்க. வெளிப்புற சவால்களுக்கு மத்தியில மன அமைதியை பேணுங்கள். மேலும் உங்கள் பெற்றோருடன் உரையாடும் போது உங்கள் தொனியில் கண்ணியமாகவும் உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்துவதில் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம்.
திருமணத்திற்கு காத்திருப்போருக்கு தாமதம் ஏற்படலாம். குழந்தைகளுடனான உறவுகள் சில கவலைகளை ஏற்படுத்தலாம். அவர்கள் உங்கள் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளுக்கு எதிராக நடந்து கொள்ளலாம். சில விஷயத்துல உங்களோட மனசுல பட்டதை போட்டு குழப்பி கொள்ளாதீங்க. இவை தற்காலிகமானவை மட்டுமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கையை பொறுத்தளவுல கணவன் மனைவி உறவுகளை குறிக்கும் ஏழாம் வீட்டில் சனியின் தற்போதைய அசுப பார்வை காரணமாக தம்பதிகள் உறவில் சில தற்காலிக சவால்களை சந்திக்க நேரிடும். இவை அனைத்தும் தற்காலிகமான சவால்கள் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். விரைவில் அது முடிவடைஞ்சிரும். சில விஷயங்களை விட்டு கொடுக்கறது ரொம்ப அவசியம். திருமணமான தம்பதிகள் சமரசத்தில் கவனம் செலுத்தலாம் மற்றும் வேறுபாடுகளை களைய வெளிப்படையான தொடர்பும் கொள்ளலாம். உங்களோட நிதி நிலையை பார்த்தோம் அப்படின்னா இந்த பெயர்ச்சி காலத்தில் உங்கள் நிதி நிலை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் சீரான நிதி நிலையை தான் காண்பீங்க. உங்களோட தேவைகளை நிறைவேற்றி கொள்ள போதிய அளவு பணம் உங்களிடத்துல இருக்கும். முதலீடுகளை விவேகத்துடனும் மேற்கொள்ளுவீங்க. உங்கள் பழைய கடன்களை எல்லாம் அடைச்சி முடிப்பீங்க. பாதுகாப்பான பொருளாதார நிலை இருக்க தொழில் மூலம் லாபம் அடையும். உங்களுடைய அத்தியாவசிய நிதி தேவைகளை நீங்களே பூர்த்தி செஞ்சு கொண்டாலும் தேவையற்ற நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தக்கூடிய ஊக வணிகம் அல்லது கமர்ஷியல் வர்த்தகம் போன்ற அபாயகரமான முயற்சிகளுக்கு இது சிறந்த நேரமாக தெரியவில்லை. அதனால நீங்க முதலீடு செய்வதற்கு முன் வாய்ப்புகளை கவனமாக ஆராயுங்கள். ஒரு விஷயத்துல முதலீடு செய்ய போறீங்க அப்படின்னா அதை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் அந்த விஷயத்துல முதலீடு செய்யறது நல்லது. மாணவர்களை பொறுத்தளவுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்தில் ரொம்ப ஆற்றலுடன் செயல்படுவாங்க. புதிய திறமைகளை வளர்த்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் அந்த வாய்ப்புகளை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கிட்டா நல்லது. இலக்குகளை அடையணும் அப்படின்னா விடாமுயற்சி ரொம்ப தேவைங்க. கவனச்சிதறல் இருந்தால் அதை தவிர்த்துட்டு மனதை ஒருமுகப்படுத்துங்க. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் படிப்பை தொடர சாதகமாக தோன்றும். உங்களுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கலாங்க. அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கலாம். உங்களுடைய கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் செயல்பாடுகள் அங்கீகாரம் மற்றும் கல்வி சாதனைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை நீங்க நினைவுல கொள்ளணும். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றவரோட கவனத்தை கவரும். பயனுள்ள முடிவுகளுக்கு திறவுகோலாகவும் இருக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தோற்றபவர்களும் தங்கள் தேர்வில் இப்பொழுது வெற்றி பெறலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். உங்களோட ஆரோக்கியத்தில் சிறிய பின்னடைவுகள் சாத்தியங்க. சிறிய உடல் உபாதை என்றாலும் அதனை புறக்கணிக்காதீங்க. எந்த அறிகுறி தெரிஞ்சாலும் உடனே மருத்துவரை ஆலோசித்து பரிந்துரை பெறுங்க. உங்களோட உணவுல வந்து கவனம் செலுத்துங்க. ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளை சாப்பிடுங்க. உங்கள் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் மது அருந்துவதை குறைக்க அல்லது தவிர்க்க வேண்டும். நாம் நவீன உலகில் இருப்பதாலும் கணினி முன் அமர்ந்து பணியாற்றும் சூழலில் இருப்பதாலும் உடற்பயிற்சி மேற்கொள்வது ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் கணிசமாக மேம்படுத்தும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தா சனிக்கிழமையில விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செஞ்சு தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கவும். அது ரொம்பவே நல்லதுங்க.